ஆறுமுகம் மேலே எனக்கு கோவம் தானே வரணும், ஏன் எனக்கு கோவம் வராமல் அமைதியாக போயிட்டேன்னு கண்மணி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அவனை திட்டணும்னே தோணலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க மேலே லவ் வருது. லவ் வந்த உடனே ஆறுமுகத்தை அவங்க க டிராயிங்கால் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் உள்ள நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே செய்த உடனே வந்து தமிழ் தமிழ் இங்கே வா அப்படின்னு சொல்ல, என்ன என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்ல, தமிழ் இங்கே வா அப்படின்னு முட்டி போட்டு அவங்க வயத்தில் கோல்டில் போட்டுறாங்க ஒட்டியானத்தை. என்னங்க என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, மீனாட்சிக்கு எப்படி அது தங்கம் சேரணும்ல, அதுக்கு தான் நான் தங்கம் வாங்கிட்டு வந்திருக்கேன், தங்கமாக போடணும்ல, அப்போ வந்து கொலுசாக வாங்கிட்டு வந்தால் காலில் போடலாம், வளையல்னா கையில் போடலாம், இப்போ மீனாட்சிக்கு போட்ட மாதிரி ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மடியில் படுக்கணும், நீ இங்கே உட்காருன்னு சொல்ல தமிழை பயந்துக்கிட்டே உட்கார்றாங்க. தமிழும் உள்ளே தள்ளி உட்கார்றாங்க. மடியில் படுத்து ஒரு மாதிரி காதை கொடுத்து கேட்குறாரு. தமிழுக்கு பயமாயிடுச்சு, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரோ. அப்புறம் லேப்டாப் லேப்டாப்னு அடிக்குது. இது எவ்வளோ கேட்க சந்தோஷமாக இருக்குது தமிழ், எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குதுடி அப்படின்னு சொல்ல தமிழுக்கு இன்னும் பதற்றம் அதிகமாக இருக்குது. என்னாச்சி உன்னை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு தன்னோட மகள்கிட்ட. ஈஸ்வரி வராங்க. வந்துட்டு எல்லாரும் வாங்க தமிழை கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட தமிழும் வராங்க. உன்னை ஃபெயில் ஆகிற மாதிரி தானே எக்ஸாம் எழுத சொன்னால், நீ என்ன மாநில இடத்துலையே மூணாவது இடம் பிடிச்சிருக்கன்னு சொல்லுவோம். தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாக போகுது. ஆனால் ஈஸ்வரி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னை நான் ஃபெயில் ஆகிற மாதிரி தானே எக்ஸாம் எழுதிட்டு வர சொன்னேன், பாஸ் ஆகிற மாதிரி எழுதிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, அப்புறம் அப்படி இப்படி ராஜாங்க பேசிட்டு உன் மருமவ தானே எழுதி எழுதி டாக்டருக்கு படிக்க வையின்னு சொல்ல, உடனே ராஜாங்கம் யோசிக்கணும்னு சொல்கிறாரு. தமிழ் வந்து ஷாக் ஆகுறாங்க.